மக்களே, நான் Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டி நகரில் வந்திருக்க மக்கள்கிட்டலாம் நம்ம prank பண்ணலாம். ஃபோன் prank பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
தக்ஷன்.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
டென்த்து.
இப்போ டியூஷன் போகிறீங்களா?
ஆமாம்.
ஓகே, நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், பண்ணுறீங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணிவிட்டு இன்னைக்கு காலையில் உனக்கு ஒரு தங்க வாத்து முட்டை ஒன்று கொடுத்தேன்ல, பத்திரமா வச்சிருக்கேன்னு கேளுங்க. அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
சரி, ஓகே.
ஆ, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஃபைனலாக வந்து நான் கனவுல தானே கொடுத்தேன் சும்மா அப்படின்னு சொல்லிடுங்க.
சரி. ஹலோ தேஜு, தங்க முட்டை என்னடா பண்ண? தங்க முட்டை என்னடா பண்ண? தங்க முட்டை எதுவும் பண்ணலையா? நான் காலையில் குத்தனே. என்னடா? ஏ, காலையில் கொடுத்தேன்டா, நல்லா தேடி பாடுறா, பாக்கெட்டில் வச்சிருப்ப பேர். தங்க முட்டைடா, காலையில் கொடுத்தேன் பேர். இல்லை, சும்மா ஃபண்ட்ரா, கனவுல கொடுத்தேன்டா. விட்றா விட்றா. சரி, okay, bye. Ah.
Thank you, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண.
ஹலோ
ஹலோ.
அண்ணா, ஒரு தங்க முட்டை ஒன்று கொடுத்தேன்ல, அதை வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கேண்ணே.
எங்கண்ணா வச்சுருக்கீங்க?
இங்க ரூம்ல.
ரூம்லையா?
ஆமாண்ணே.
எத்தனை முட்டை வச்சிருக்கீங்க?
எத்தனை முட்டை வச்சுருக்கீங்க?
புரியல.
எத்தனை முட்டை வச்சுருக்கீங்க?
எத்தனை?
முட்டை வச்சுருக்கீங்க?
முட்டையா முத்தவனே?
முட்டை, தங்க முட்டை கொடுத்தேன்ல, அது ரூமில் வச்சுருக்கேன்.
ஆமா.
நீங்களா எங்கே வச்சுருக்கீங்களா? ரூமில் தானே வச்சுருக்கீங்க?
ரூம்ல வச்சிருக்கேன்.
எத்தனை முட்டை?
ஆ, அஞ்சு இருக்கு.
அஞ்சு இருக்கான்.
அஞ்சு.
ஆ, பத்திரமா வச்சுருங்க.
பத்திரமா வச்சிருங்க.
சரி, ஓகே.
ஆ சரி, ஓகே.
ஆ.
நான் இது சும்மா சொன்னேன், கனவுல தான்.
டேய், நான் சும்மா சொன்னேன்டா. நான் கனவுல தான் வந்து நினச்சேன்.
ஆ
ஓகே, நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறீங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிவிட்டு இது மாதிரி என்ன பத்தாயிரம் உனக்கு இன்னைக்கு காலையில் கொடுத்தேனே, அது வந்து எப்படா திருப்பி கொடுப்பேன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க பார்ப்போம். கடைசியில் நான் கனவுல தானே உனக்கு கொடுத்தேன்னு சொல்லிடுங்க.
ஆ சரி. ஹலோ மச்சான், விஷால் பேசுகிறேன்டா.
ஹலோ, சொல்லு தம்பி. சார்.
மச்சான், காலைல உனக்கு பத்தாயிரரூவா கொடுத்தேனடா, எனக்கு உடனே வேணும், ஜிபே பண்ணுறியா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
உடனே என்ன, உடனே யாராச்சும் அனுப்பிச்சு விடுறாங்க வீட்டுக்கு. ஹலோ.
கோகுல் வரான்டா, அஞ்சு நிமிஷம்.
ஐயா, கோகுலுக்கெல்லாம் வேணாம்ப்பா, அவன் சின்னதாகாரம்பா.
சுந்தரி அக்கா.
சுந்தரியாக்காக என்னோட ஜாக்கி அவங்களை நீ எனக்கே அனுப்பிச்சு விடுறியா?
சரி, என்ன ஜிபே பண்ணுறா?
ஆக்டர் ஆக்டர் யாராச்சும்,
டேய், சீரியஸாக கேட்குறேன்டா.
ஆக்டர் யாராச்சும் அனுப்பிச்சு விட்றா வீட்டுக்கு.
இன்னைக்கு காலையில் உனக்கு பத்தாயிரரூவா அனுப்பிச்சேனேடா, குட்றா.
மச்சான் இல்லை மச்சான், கனவுல கண்டனா நீ கொடுத்த மாதிரி, அதனாலே தான்டா.
கனவுல குத்தியா?
ஆ
சரி சரி, அப்ப என்ன பண்றேன், நீ நைட்டு தூங்கி அதே கனவுல நான் குத்துறேன் உனக்கு பத்தாயிரம் ரூபாய்.
சரி மச்சான், ஓகேடா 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 ஓகேடா.
சரி மச்சான்.
ஹலோ, எங்கே இருக்கீங்க?
ம் இல்லைன்னா
வேலை இல்லையா? காலையில் ஒரு பத்தாயிரரூபா ஜிபே பண்ணல, கொஞ்சம் அமுச்சு விடுங்க எனக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பத்து ஜிபே பண்ண
பத்தாயிரரூபா ஜிபே பண்ணல காலையில்.
யாருக்கு பண்ண? செருப்பாடி.
உங்கள் உங்கள்கிட்ட தான் பண்ணேன். இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அமுச்சு விடுங்க. டேடி ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு பத்தாயிரரூபா நீங்கள் அமுச்சு விடுங்க எனக்கு, இப்போ அர்ஜென்ட்டாக வேணும்.
வந்துட்டியா வீட்டுக்கு? அம்சரா அம்சா அம்சரா அனுப்புறான்.
எப்போ அனுப்புவீங்க? சீக்கிரம் அனுப்புங்க.
வந்துட்டியாடா வீட்டுக்கு?
வீட்டுக்கு வரல, எனக்கு காசு அமுச்சு விட்டா தான் வீட்டுக்கு போகிறதுக்கே காசு இல்லை சுத்தமாக.
அங்கே சேர்த்துட்டு அனுப்புவான்.
இன்றைக்கி நான் லீவு, வேலைக்கு போகல.
போனான் அப்படி அனுப்புவான், கூகுள் பேல அனுப்புவான்.
அவர்கிட்ட கூகுள் பேல பத்தாயிரரூபா அனுப்புங்க நீங்கள்.
ஏய் வெயிடா போனேன் பைத்தியக்காரன்.
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. காலையில் வா, அப்புறம் நான் வந்து தரவே மாட்டேன் இனிமே.
ஏய் அப்படியே அமிச்சுதான் போயிட்டான்.
என்ன கனவுல வாங்குனீங்களா அப்போ காலையில்?
அருமோஞ்சிங்களா
தம்பி ஒரு பத்தாயிரரூபா இருந்தா கூடுறா, ஊருக்கு போய்ட்டு வந்து தரேன்டா நீங்கள்ல.
அண்ணா ஐயோ அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் கொடுப்பீங்க.
ஐய இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, வாங்கிட்டு ரெடி.
வைடா வைடா வைடா.
என்ன வைட காசு அனுப்புங்க, என்ன விட மாட்டாங்கல்லாம் இங்கே.
ஏய் அங்கே இரு.
எங்கேயோ போலீஸ் புடிச்சிட்டாங்க, நான் இப்போ என்ன பண்ணுறது?
Starwood போலீஸு.
செத்துப்பா வாய் எவ்வளோ கம்மி அது மாதிரிலாம்.
பத்தாயிரரூபா அனுப்புங்க இப்போ எனக்கு.
பத்து பத்தாயிரம் நோட்டு இங்க வச்சுக்கிறாங்களா இங்க?
ஒரு நோட்டு வேணாம் எனக்கு, எத்தனை நோட்டு?
ஏய் பரத், போலீஸ் அடிக்கிறாரா?
சும்மாரா சும்மாரா.
சரி வாங்கிட்டு அது போலீஸ் விட ஒரு ஒரு வாரத்தை வச்சுட்டு அனுப்புங்க சொல்றேன்.
ஆ தம்பி இந்தாப்பா,
அங்கிள் அடிக்கிறாங்க அங்கிள்.
கொடுங்க கொடுப்பா போலீஸ் விட.
நீ பேசுகிற அடி.
ஹலோ, யாரு?
பா ஒரு வாரத்தை வச்சு அனுப்ப அவனை பேசலையே.
ஏங்க என்னங்க முடி வெட்டியிருக்கான் உங்க புள்ள?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அவங்க நாங்க சொல்லிட்டோம் கேட்கல. அதனால என்ன பண்ண முடியும்? மொட்டை கூட வச்சு அனுப்புங்க நீங்க.
மொட்டை கூட அடிச்சு அனுப்புவா?
நான் சொல்லிட்டோம்.
ஏங்க நான் சலூன் கடையை வச்சிருக்கேன், மொட்டை எடுத்து அனு மொட்டை அடிச்சானு பத்தாயிரம் அனுப்பி விடுங்க ஃபைனு.
அதாவது ரஜினி படம் ஒண்ணு வந்தது, கை கூட வெட்டினார் ஒரு ஒரு கோமாளி comedy ஆக்டர் ஒருத்தன் இருப்பான், இது மாதிரி தான் முடி வெட்டிருந்தேன். நான் சொல்லிட்டேன்.
பத்தாயிரம் ரூபா ஃபைன் போட்டிருக்கோம் இப்போ ஹேர் கட்டுக்கு.
அதான் என்ன பண்ணுங்க, ஒரு வாரத்தை வச்சு சொல்லுங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்க அந்த முடிக்கு.
அவன் கேட்டா நான் பில்லான்றான், அஜித்துன்றான்.
எல்லாம் ajith அது மாதிரி தெரியலையே பார்த்தா.
நீங்களும் இந்த வயசுல இப்படி தான் வச்சிருந்தீங்களா? உங்களை பார்த்தா வெட்டுறானா இந்த மாதிரிலாம்?
நான் முடியாம மாதிரிலாம் வச்சே மாட்டேன்.
ஃபோட்டோலாம் காமிக்கிறானே ஃபேஸ்புக்கில்.
சரி கிளம்பிட்டீங்களா? எங்க இருக்கீங்கப்பா?
ஹலோ சார், பத்தாயிரம் ரூபா அனுப்புங்க, ஃபைன் போட்டிருக்கோம் மண்டைக்கு.
ஆ நல்லா அதை வச்சு
நல்லா கோழி என்ன சொல்றது, ஒன்றும் வேணாம். கோழி மண்டை. ஏய், நீயே பேசு.
ஹலோ, நீங்களா ஒரு டேடியா? விட மாட்டேன்றான், வச்சுக்கோங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இரு, ஒரு வாரம் இரு, ஒரு வாரம் எடுத்துட்டு வாடா.
ஒரு வாரம்னா மாமியார் விடாது, ஒரு வாரம் இருந்துட்டு வரதுக்கு என்னை அடிக்கிறான்.
அடி அடி வாங்க.
முடி வெட்ட சொல்கிறான் ரெடி.
ஏய், வெட்டுவாடா, வெட்டிட்டு வா, அவங்க வெட்ட சொல்ல.
நான்லாம் வெட்ட மாட்டேன்.
நான் உன்னை முழு வெட்ட சொல்ல, எதுவும் பண்ண சொல்ல.
நீ உங்களை பார்த்தா வெட்டினேன் நான், எனக்கு தெரியாது. பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்க.
எவன்கிட்ட சொல்றேன்?
எவன்கிட்ட?
பேர் தான் அந்த அந்த காரக்காரன்.
யார்? நிர்மலா.
நான் அவன்கிட்ட சொல்ற மாதிரி மாயிச்சா பத்தாயிரம் கேட்கறேன்னு சொல்றேன்.
அவர் பேசினாருன்னா மூஞ்சில எல்லாருக்கும் வாய் தான் பேசும். அவர் கண்ணு மூக்கு எல்லாமே பேசும்.
அப்ப சொல்றேன் அவன்கிட்ட.
அவர் நம்பர். சரி, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்க.
அந்த வை.
ஹலோ ரோஹன், நான் குகன் பேசுகிறேன்டா. ஆ காலைல இப்போ உங்ககிட்ட ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ஃபோன்பே பண்ணேன்ல, ஆ எப்போ தருவ அதை திருப்பி எனக்கு? ரெண்டு மூணு மாதமா? எனக்கு இப்போ வேணுமே, ஃபோன் கடையில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் காசு வேணும், நிறைய செலவு இருக்குது, சைக்கிள்லாம் வாங்கணும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அது ஏன் தப்பு? நான் காலைல உனக்கு அமுச்சு விட்டேன்ல, எனக்கு தெரியாது, நீ எனக்கு கொடுக்கணும் இப்போ காசு. எனக்கு இப்போ ஃபோன்பே பண்ணி விடு. எனக்கு வட்டி ஆச்சா ஐநூறு அமுச்சு விடு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எப்போ அமுச்சு விட்ற?
இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு ஆயிரம் ரூபா.
நீ லேட் பண்ண லேட் பண்ண ஒரு ஒரு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். இல்லைடா, காலைல ஒரு கனவு கண்டேன், அதில் லைட்டாக நீ உன்கிட்ட காசு குத்த மாதிரி வந்தது, அதான் ஃபோன் பண்ணேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
ம் சரி, ஓகேடா.
நண்பா எங்கே நண்பா? சரி, காலைல ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாற்றி விட்டேன், எப்போ தான் மாற்றி விடுவீங்க? என்ன நண்பா? ஏய் பத்து என்னடா காசு எமர்ஜென்சின்னு கேட்டேன், கல்யாண நாள். டேய் நல்லா வருவாடா நீ. சரி மச்சான், நான் கால் பண்ணுறாரு.
இல்லை கனவுல.
ஏய் ஹலோ நண்பா, கனவுல கொடுத்த நண்பா. ஐயோ இன்னும் அசிங்கமாக கேட்பான். ஆமாம் நண்பா.
ஏய் அப்பயே வாங்கிக்கிற பாருடா, இருபதாயிரம் ரூபாவா? நான் பத்தாயிரம் ரூபாய் நீ கடன் கொடுத்தேன்டா.
அப்படியா? சரி சரி விடு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஹலோ கேக்குதாடா? ஹலோ. ஏய் காலைல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன், எங்கடா?
பத்தாயிரம் ரூபாயா?
ம்
ரைட்டு, இப்ப வெறுப்பாயிடுச்சு. ஆ
டேய் காலைல குத்துனேடா பத்தாயிரரூபா.
நீ ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்.
ஒரு ரூபா கொடுக்க மாட்டேனா? டேய் காலைல தான் பத்தாயிரரூபா குத்தேன்.
எங்கடா வந்தான்?
காலைல வீட்டாண்ட குத்தம் பாருடா. புரியல.
கம்முன்னு டென்ஷனா இருக்கு.
டென்ஷனில் இரு. ஏய் பத்தாயிரரூபா வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. டேய் எனக்கே வெறியாகுதுடா உங்ககிட்ட குத்தேன்னு சொல்லிட்டு.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஹலோ ஹலோ,
சொல்றேன்.
டேய் பத்தாயிரம் ரூபாய் இப்போ வேணும், இல்லைனா பாரு வீடியோ எடுத்துவேன். ஹலோ
சரி சரி, நீ கனவுல தான்
கேக்குதாடா?
அப்புறமா இது பண்ற டென்ஷனா ஆகுது எனக்கு.
ஏ ஒரே நிமிஷம் இருடா. டேய் மச்சான் கனவு கண்டடா சார்ரா. டேய் சரவணா கனவு கண்டேன்டா.
ம்
கனவுல கொடுத்தேன்னு சொல்லுங்க.
சரி சரி, டென்ஷன்.
கனவுல குத்தா மாதிரி இருந்தது, அதனால தான் கோச்சியா சார்னா.